Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அது பிரித்து ஒரு பார்ட்டி வாங்கிட்டேங்க. பேலன்ஸ் இருக்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேங்க. இது பொள்ளாச்சி டு கரூர் அந்த மெயின் ரோடு பேஸில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் 1 ஏக்கர் 30 சென்ட் இருந்துச்சுங்க. அதில் உங்களுக்கு 42 சென்ட் போன வாரம் தான் முடிச்சு கொடுத்தேங்க பார்ட்டிக்குங்க. அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. பாருங்க, இன்றைக்கி ஃபென்சிங் ஓடுறாங்க பாருங்க. இந்த பார்ட்டை கிரை பண்ணிட்டாங்க. இதுலேருந்து ரைட் சைடு இருக்கிறது இருக்குதுங்க. இது என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுன்னா உங்களுக்கு சென்டு 2 லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சுங்க. 2.25 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு டைம் உட்காந்து பேசிங்க, 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துக்கிறேங்க. 42 சென்ட்டுங்க. மீதி பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 85 சென்ட் இருக்குதுங்க. இதில் இன்னொரு நீங்கள் 40 சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மெயின் ரோடு பேஸ் வடக்கு பார்த்து வந்துருங்க. 40 சென்ட் வாங்கினீங்கனாலும் ரோடு பேஸ் 100 அடி கிடைக்குங்க வடக்கு பார்த்துங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குது பாருங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வரக்கு பல்லடம் உடுமலை ரோடு குடிமங்கலம் வந்து வரலாங்க. இல்லைன்னா கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வந்து இந்த கரூர் பைபாஸில் வந்துடலாங்க. திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா பல்லடம் வந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் குடிமங்கலம் வந்து வந்துடலாங்க. ஒரு சைடு வடக்கு பார்த்து ரோடு பேஸ், மெயின் ரோடு பேஸுங்க. இன்னொரு சைடு மேற்கு பார்த்து வருங்க. இந்த கட் ரோடு பேஸும் கிடைக்குங்க. நீங்கள் மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம், பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பிரித்து வேணாலும் 40 சென்ட் இந்த சைடு வேணாலும், ரெண்டு சைடு கார்னரை வர்ற மாதிரி வேணாலும் நம்ம கேட்டு பார்க்கலாங்க. இதோட ரேட்டு இப்போ சென்டு 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு முடிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.